அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பேச போகிறது வந்து அரசியல் இல்லை, ஒரு ஆதங்கம், ஒரு கோபம் அல்லது ஒரு பாசம், எம் மக்கள் மீது கொண்ட அக்கறை என்று நினைக்கலாம். ஏனென்று சொன்னால், இந்த பாருங்க, இன்றைய வரவு செலவு திட்டத்தை பார்த்த உடனே தான் இதை பேசணும் போல தோணுது. வருகின்ற ஆட்சியாளர்கள், ஜனாதிபதிகள் யாராக இருந்தாலும் வடமாகாணம் வடமாகாணம், இது பிரதேசவாதமும் இல்லை. ஒரு வீட்டில் இருக்கிற இரு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தையை நல்லா பார்த்தா மற்ற குழந்தைகளுக்கு வர ஒரு எரிச்சல், ஒரு தன்மை தான் இது. எரிச்சல்ன்றது என்ன, அது ஒரு பாசம், அக்கறை, எனக்கு செய்யலை என்ற ஒரு தன்மை. எங்கள் வீட்டுக்கு செய்யலை, எனக்கு செய்யலை, எங்கள் பிரதேசத்துக்கு செய்யலை, சரி எப்படி நினைச்சாலும் சரி. ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல் கூட வடமாகாணம் வடமாகாணம் என்று தான் பேசிக்கொண்டு வடமாகாணத்துக்கு தான் அதிகமாக போய் என்ன பிரச்சாரங்கள் செஞ்சார். ஜனாதிபதி ஆகிறதுக்கு பிறகு வடமாகாணத்துக்கு தான் போகிறதும், எங்கே மக்கிய பிடிச்சாலும் வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வோம், வடமாகாணத்தை அதை செய்வேன் செய்வேன் தான் சொல்லி கொண்டு வந்தார். ஏன் அது? புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நிதிகளை பெறுறதுக்காயா, புலம்பெயர் மக்களை கவர்றதுக்காயா, புலம்பெயர் மக்களை மனதில் நல்ல எண்ணத்தை கொண்டு வந்து அங்கே இருக்கிறவர்களை இங்கெடுத்து அபிவிருத்தி செய்வதற்காயா? கிழக்கு மாகாணத்தை கைவிட்டதுக்கான காரணம் என்ன? கிழக்கு மாகாணத்தை பற்றி சிந்தனையே இல்லை. இன்று பட்ஜெட்டில் வந்து இந்த நிதி ஒதுக்கீட்டில் வந்து வடக்கு மாகாணத்துக்கான வீதி அபிவிருத்தி அத்தை தண்டு பல லட்சம் ரூபா நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நூலகத்துக்கான பல லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. கிழக்கு மாகாணத்துக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. கிழக்கு மாகாணத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், கிழக்கு மாகாணத்துக்கான அபிவிருத்தி திட்டங்களை இந்தியா அரசாங்கம் வழங்குகிற நிதியிலிருந்து செய்கிறதுக்கான ஆலோசனையை தான் முன் வச்சிருக்கிற ஒழிய செய்கிற மாதிரி ஐடியா இல்லை, அது தீர்மானமும் இல்லை. ஆனால் வடக்கு மாகாணத்துக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற நிதியை எடுத்து செய்கிறதுக்கான தீர்மானமும் எடுக்கப்பட்டது, காசும் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆனால் கிழக்கு மாகாணத்துக்கு காசு ஒதுக்கப்படலை. இந்திய அரசாங்கம் வழங்கும் போது செய்வாங்க. அப்போ ஏன் கிழக்கு மாகாணம் ஒதுக்கப்பட்டது? இந்த மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். தேசியம் தேசியம் என்று சொல்லி தேசியத்தை கட்டி பிடிச்சிட்டு கிடந்து ஒன்றும் பிடுங்க இயலாது. என்னத்தை பிடுங்க போகிறீங்க? இப்போ என்ன நடக்க போகுது? தேசியத்தால் என்ன உங்களுக்கு உரிமை கிடைக்க போகுதா, இல்லை என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் பிடுங்க இயலாது. சரியா? அப்போ நான் பாருங்க, அரசாங்கத்தோடு நின்றால் தான் நம்மட நாட்டை நம்மட பிரதேசத்தை முன்னேற்றலாம் என்ற ஒரு புத்திசாலித்தனத்தை கொண்டு வந்து தான் இன்றைக்கு வட மாகாணம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு மாகாணம் கழிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. இதுக்கு முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், அபிவிருத்தி குழுவின் தலைவர் மதிப்புக்குரிய சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது, ஒரு அமைச்சராக இருக்கும்போது பல லட்சம் பல கோடி ரூபாய் நிதிகளை திரட்டி அரசாங்கத்திடமிருந்து பெற்று பேசி பெற்று கிழக்கு மாகாணத்துக்கான பல அபிவிருத்தி திட்டங்களை செஞ்சிருக்கிறார். முதலமைச்சர் காலத்திலிருந்து கல்லடி பாலம், அந்த பாலம், இந்த பாலம், பல பாலங்கள், பல அபிவிருத்தி திட்டங்கள், காப்பட் ரோடு, கான்கிரீட் ரோடுன்னு பல திட்டங்களை செஞ்சிருக்கிறார். ஆனால் இப்போ அவரை தோற்கடித்து விட்டு நீங்கள் கொண்டு வந்த தேசியவாதிகளால் எதை பிடுங்க முடியும்? ஒன்றும் பிடுங்க முடியாது. ஆனால் இன்று தேசியத்தை கைவிட்டு அபிவிருத்திக்கும் அரசாங்கத்துக்கும் ஆதரவு தெரிவித்த இன்றைக்கு வடமாகாணம் எந்தளவு உயரப்போகுதுன்னு பாருங்க. ஆனால் வடமாகாணத்துக்கு ஏற்கனவே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களும் பல லட்சம் நிதியை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள், பல லட்சம் உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏழைகளுக்கு. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை. கிழக்கு மாகாணமும் மிகவும் வறுமையில் ஒரு மாகாணம். இங்கேயும் போராளிகள், இங்கேயும் வறுமை, இங்கேயும் எல்லாம் இருக்குது, எல்லாம் கை கலந்து எல்லாம் இருக்குது, நூலகம் இருக்குது. ஜனாதிபதி சொல்கிறாரு, வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நூலகம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நூலகத்தில் யாழ்ப்பாணத்து மக்கள் வாட்டாக்கள் அடி போட்டு போகிறாங்களா? அப்போ கிழக்கு மாகாணத்து மக்கள் எல்லாரும் என்ன காட்டுவாசிகளா? ஒட்டுமொத்த இந்துக்களும் புத்தகத்தை வந்து சரஸ்வதியாக தான் நினச்சி கும்பிட்டு கோயிலுக்குள்ளே எப்படி போகிறாங்களோ அது மாதிரி தான் நூலகத்துக்கு வாட்டா காட்டி போட்டு தான் போகிறாங்க கிழக்கு மாகாணத்தில் என்ன. அப்போ இதெல்லாம் ஒரு புகழாரம். இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள நிதியை திரட்டுறதுக்காக அவங்களோட மனதில் இடம் பிடிக்கிறதுக்கான புகழாரம். என்னத்தில் வந்து முடியப்போதுன்னு தெரியா கிழக்கு மாகாணத்தின் நிலைமை. நீங்கள் மக்கள் எடுத்த முடிவு, அரசாங்கத்தோடு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வீழ்த்தி தேசியம் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்தபடியாக இந்த 5 வருடத்துக்கு எந்த விதமான வேலையும் கிழக்கு மாகாணத்தில் நடக்கப் போகாது. பெரிய அளவாக கிழக்கு மாகாணத்தை இனி கடவுளாலும் காப்பாற்ற முடியாது.